வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
நாம கடந்த நாலு முறை நேர்காணல்ல சந்திச்சிருக்கோம். அதாவது புத்தர், பயம், ஆத்மாவின் மர்மங்கள், அப்புறம் ஆக்டர் அப்சர்வர் பயஸ் இத பத்தியெல்லாம் உரையாடி இருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
ஆமாம்மா. நல்ல ஞாபகம் இருக்கு. இந்த ஒலிப்பதிவெல்லாம் என்னோட டாப் பத்து பாப்புலர் வீடியோஸ்ல அந்த லிஸ்ட்ல வந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷம். சரிங்க சார். இந்த உரையாடல்ல நான் கேட்கப் போற கேள்விகள்லாம் எத பத்தினா, இந்த நவீன டிஜிட்டல் உலகத்துல வயது வித்திய வித்தியாசமே இல்லாம எல்லாருக்குமே ஒரு விதத்துல ஸ்மார்ட் போன் இல்லாம வாழவே முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். இது காலத்தோட கட்டாயமா இருக்கலாம். இத பத்தின எந்த வித விழிப்புணர்வும் இன்னும் மக்களுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு லைஃப் கோச்சுன்ற முறையில உங்களோட முதற்கட்ட பார்வை என்னவா இருக்கும் சார்?
நீங்க கேட்டது ஒரு முக்கியமான கேள்விம்மா. அ இன்றைய சமுதாயத்துக்கு ஜெனரேஷன் இசட் அப்புறம் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் ஆல்ஃபா தலைமுறைக்கு குறிப்பா சொல்லணும்னா, மாணவர்களுக்கும், மற்ற இளம் வயதினருக்கும் கண்டிப்பா அதிகப்படியான விழிப்புணர்வு தேவைன்னு நான் நினைக்கிறேம்மா.
இந்த ஜெனரேஷன் கேப்ன்னு சொல்றோம் இல்லையா? இந்த இடைப்பட்ட காலங்கள்ல மக்களோட டிஜிட்டல் வேர்ல்ட் சம்பந்தப்பட்ட பார்வை எப்படி மாறி வந்துட்டு இருக்கு?
அ நமக்கெல்லாம் தெரியும் அ மில்லியனல்ஸ் அ அது அவங்களுக்கு அப்புறம் வந்தது தான் ஜெனரேஷன் இசட், அதாவது ஜூமர்ஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்து பன்னிரண்டுக்குள்ள பிறந்தவங்க. இவங்க குழந்தையா இருக்கும்போதே அ ஸ்மார்ட் ஃபோன், அப்புறம் இன்டர்நெட், அ அப்புறம் சோஷியல் மீடியா கூட வளர்ந்த தலைமுறை இவங்க. அ இவங்கெல்லாம் போராட்ட உணர்வு, அப்புறம் வாழ்க்கையோட நிலைப்பாடு, பணப்புழக்கம், அ மனிதநேயம், சமூக பொறுப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல வித்தியாசமா அ சிந்திப்பவர்களா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அப்புறம் கிரேட் ரெசெஷன், அப்புறம் மொபைல் இன்டர்நெட்டோட வளர்ச்சி, கோவிட் நைன்டீன் பேண்டமிக் இந்த மாதிரியான பெரிய அளவிலான தாக்கங்களோட வாழ்ந்து பழக்கப்பட்டவங்களால, அ அவங்க வந்து ரொம்ப பக்குவம் அடைஞ்சவங்களா சொல்லப்படுறாங்க. ரெண்டாயிரத்து பத்துலேருந்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுக்குள்ள பிறந்தவங்க யாருன்னா, ஜெனரேஷன் ஆல்ஃபா. இவங்களோட காலம் எப்படிப்பட்டதுன்னா, அதிதீவிர அ டிஜிட்டல் குழந்தை பருவம், அதாவது ஹைப்பர் டிஜிட்டல் சைல்ட்ஹுட். அப்புறம் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐன்னு சொல்லப்படுற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அ குடும்ப கண்ணோட்டம் இதெல்லாம்.
இப்ப நம்ம ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுல இருக்கோம். இனிமே பொறக்கிறவங்கள பத்தி?
அ ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்து முப்பத்தொம்போது வரைக்கும் பிறக்கிறவங்க அ பேர் என்னன்னா ஜெனரேஷன் அ பீட்டா. இவங்க வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியோட வளர போறவங்க. இவங்களோட குணாதிசயங்க இன்னும் வரையறுக்கப்படல. ஏன்னா, அ இன்றைய தேதியில அவங்க பிறந்து சில மாதங்கள் தானே ஆயிருக்கும்.
இப்போ கடந்த ரெண்டு ஜெனரேஷன்ல இருக்கிற பொதுவான அதே சமயத்துல இன்றைய காலகட்டத்துல டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட நெகட்டிவான ஒரு பழக்கம்னா நாம எத சொல்லலாம்?
அ ஒரு குறிப்பிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாம்மா, அ திரைக்காட்சி நேரம், அதாவது ஸ்க்ரீன் டைம். இத நாம செலவிடுற இடம் வந்து அ மொபைல்ல மட்டும் இல்ல, டிவி, அப்புறம் லேப்டாப், டெஸ்க்டாப், அ டேப்லெட் இது எல்லாமே தான்.
சரிங்க சார். ஆனா பிராக்டிகலா பார்த்தோம்னா, இன்றைய நவீன டிஜிட்டல் உலகத்துல இது எல்லாமே நாம பயன்படுத்துறோமே. எலிமெண்டரி ஸ்கூல்ல கூட பேப்பர், பென்சில் யூஸ் பண்றது ரொம்ப குறைவா போச்சு. எல்லாமே ஆடியோ விஷுவல் முறையில தானே சொல்லி தராங்க.
அ நீங்க சொல்றது ரொம்ப சரிதான். அ ஒரு காலத்தில டிவி வந்து ஒரு நியூஸ் மீடியமா தொடங்கி, அப்புறம் அது என்டர்டெயின்மென்ட் மட்டும் இல்லாம எஜுகேஷனல் மீடியமா மாறி பல வருஷங்கள் ஆச்சு இல்லையா? அந்த மாரி தான். அ ஈவன் அ டேபிள் ஃபோன், அ அது ரீப்ளேஸ் பண்ணி வந்த மொபைல் ஃபோன முதன் முதல்ல தகவல் தொடர்புக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்திருந்தோம். இப்ப என்ன ஆச்சு? ஒரு ஸ்மார்ட் ஃபோன்ல எல்லாமே இருக்கு. தகவல் தொடர்பு மட்டும் இல்லாம பேங்க்கு, அ அப்புறம் taxi service, investment options, news, அப்புறம் என்டர்டெயின்மென்ட், அப்புறம் உலக நேரம், கால்குலேட்டர், அ உடல் அப்புறம் மனம் அ சார்ந்த மனநலம் சார்ந்த ஆப்ஸ் இன்னும் எவ்வளோ இருக்கே. அ செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம். அ நமக்கு இன்னும் பல ஆச்சரியங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. உலகமே நம்ம கையில தான் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ எப்படி இதெல்லாம் இல்லாம வாழ முடியும்? அப்படி ஒரு நிலைமைய நம்மால நினச்சு கூட பார்க்க முடியுமா? கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா? ஆ ஆக இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்னால இவ்ளோ நன்மை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும், இதெல்லாம் நம்மளால முழுமையா தவிர்க்க முடியலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட, இந்த நெகட்டிவ் பாதிப்பெல்லாம் எங்கேருந்து வருது? ஆக நாம பேச போற விஷயம் என்னன்னா, மிக அதிகப்படியான திரைக்காட்சி நேரம், அதாவது எக்ஸசிவ் ஸ்க்ரீன் டைம் அதான்.
புரியுது சார். எக்ஸசிவ் ஸ்க்ரீன் டைம்ன்னு சொன்னீங்க. அ இதுக்கு ஏதாவது வரம்பு, அதாவது லிமிட், அறிவியல் இல்ல சட்டப்பூர்வமா ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அ பரிந்துரைக்கப்படுற திரைக்காட்சி நேரம், அதாவது ரெக்கமெண்டட் ஸ்க்ரீன் டைம்ன்றது அ வயசுக்கும், பயன்பாட்டுக்கும் வேறுபடுறது தான். அ உலக சுகாதார அமைப்பு, அதாவது டபிள்யூஹெச்ஓன்னு சொல்லப்படுற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பரிந்துரைப்படி, அ ஐந்து வயதுக்கு கீழ இருக்கிற குழந்தைங்க தினமும் ஒரு மணி நேரத்துக்கு குறைவா தான் திரைக்காட்சிய பார்க்கணும். பெரியவங்க அ வேலை, அப்புறம் பொழுதுபோக்கு விஷயங்களுக்காக தினசரி அ சராசரி ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் அ திரைக்காட்சியில இருக்கலாம்னு சொல்றாங்க.
அப்போ இந்த வரம்புக்கு மேல போனா எதிர்மறை பாதிப்பு ஏற்படுறது நிச்சயமா?
எக்ஸசிவ்னு கருதப்படுறது என்னன்னா, பொதுவா அ தினமும் ஆறு மணி நேரத்துக்கு மேல அ திரைக்காட்சிகள் அதில செலவிடுறது. அ குறிப்பா வந்து சோஷியல் மீடியா, அப்புறம் அ மூவிஸ், அப்புறம் வீடியோ கேம்ஸ். இதனால வொர்க்கிங் புரொஃபஷனல்ஸு, அப்புறம் இளநிலை முதியவர்கள், அப்புறம் வந்து ஹோம் மேக்கர்ஸ் உள்பட அதிக பாதிப்பு அடைகிறாங்கன்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது.
திரைக்காட்சி, அதாவது ஸ்கிரீன் டைம் நேரத்த குறைக்க மத்த நாடுகள்ல ஏதாவது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா?
ஆமாமா. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சைனால அ சிறுவர்களோட டிஜிட்டல் விளையாட்டு நேரத்த கட்டுப்படுத்துற கடுமையான வரம்பு இருக்கு. அ அதே சமயத்தில சவுத் கொரியால கூட அ குழந்தைகளுக்கான இரவு நேர விளையாட்டு தடை விதிகள் அ நடைமுறை அ படுத்தப்பட்டு இருக்கு. அ ஐரோப்பிய நாடுகள் டிஜிட்டல் லேர்னிங் அப்புறம் அ பெரியோர்களுக்கான கட்டுப்பாட்டு அ முறைகள ஊக்குவிக்கிறாங்க. ஆனா எல்லா நாடுகளிலும் பார்த்தீங்கன்னா, சட்டங்கள் இல்லைனாலும் அ திரைக்காட்சி பிராபலத்துக்கு எதிரா அரசாங்கத்தோட கவனம் அ அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. உதாரணமா சமீபத்தில வந்து ஆஸ்திரேலியால பதினாறு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அ சோஷியல் மீடியா வந்து தடை செய்ற சட்டத்தை இயற்றியிருக்காங்க. ஆனா, அது அ சமூக ஊடகங்களுக்கு முழுமையா தடை கிடையாது. பதினாறு வயசுக்கு உட்பட்டவங்களோட அ அக்கவுண்ட்ஸ வந்து கிரியேட் பண்றதுக்கு, ஐ மீன் அத தடுக்கிறதுக்கு சமூக ஊடகங்கள் வந்து நியாயமான அடி நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. இத அவங்க செய்ய தவறினா நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் வரைக்கும் ஃபைன் வரைக்கும் அ க விதிக்கப்படலாம்னு சொல்லப்படுது.
இந்த அதிகப்படியான திரைக்காட்சி நேர பழக்கத்தால நமக்கு ஏற்படக்கூடிய பொதுவான எதிர்மறை பாதிப்புகள் என்னென்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆராய்ச்சி பதிவுபடி பார்த்தோம்னா, தொடர்ந்து அ அதிக நேரம் திரையோட அ முன்னால அ இருக்கிறதுனால, அ இந்த ஞாபக சக்தி, முடிவெடுக்கிற திறன், அதாவது டெசிஷன் மேக்கிங், அப்புறம் பிரச்சனை தீர்ப்பு, அதாவது ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லு, இதுக்கெல்லாம் பொறுப்பா இருக்கிற நம்ம மூளையோட சில பகுதிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மங்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அ கிரே மேட்டர் வந்து அ அந்த அளவு குறைஞ்சு போறதுனால, அ புதுசா எதையும் கத்துக்கிறதுக்கு நமக்கு ரொ ரொம்ப ரொம்ப சிரமப்படுவோம்.
என்டர்டெயின்மென்ட் வேல்யூன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா சார்? இப்போ உதாரணமா நகைச்சுவை கலந்த மீம்ஸு, அப்புறம் வீடியோ கேம்ஸ், நமக்கு பிடிச்ச திரைப்படம், இதெல்லாம் நம்ம பார்க்கறதுல தப்பு ஒண்ணும் இல்லையே! இன்னும் சொல்லப்போனா இதெல்லாம் நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல குறைக்கும்னு சொல்றாங்களே!
அ நீங்க சொல்றது ரொம்ப சரிம்மா. அ நகைச்சுவை கலந்த மீம்ஸ், அப்புறம் ரீல்ஸ், வீடியோ கேம்ஸு, அப்புறம் நமக்கு பிடிச்ச திரைப்படங்க இதெல்லாம் வந்து அ ஸ்ட்ரெஸ்ஸ வந்து குறைக்குன்றதுல அ எந்த சந்தேகமும் இல்ல. இன்ஃபாக்ட் நகைச்சுவையே ஒரு மருந்துன்னு தானே நம்ம சொல்றோம். அ இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இதெல்லாம் தவிர ஸ்ட்ரெஸ்ஸ வந்து குறைக்க நெறைய வழிகள் இருக்கும்மா. இந்த சமயத்துல அ மன அழுத்தத்த குறைச்சி நிர்வாகம் செய்றது பத்தின என்னோட வீடியோ வந்து பார்க்க என் நண்பர்களுக்கு பரிந்துரை செய்றேன். லிங்கையும் ஷேர் பண்றேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டோபமைன்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர். இத வந்து ஒரு ஹேப்பி கெமிக்கல் கூட சொல்லுவாங்க. அ நமக்கு பிடிச்ச என்டர்டெயின்மென்ட் விஷயங்கள பார்க்கிறப்போ, அது வந்து இந்த டோபமைன்ற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அதிகரிச்சு, கண்டிப்பா ஒரு மனநிறைவு தரும். சந்தேகமே இல்ல. ஆனா, அதே சமயத்தில ஒரு வரம்புக்கு மேல அ இதுல நேரம் செலவழிச்சோம்னா, அதிகப்படியா சுரக்கிற டோபமைன் நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய மூல பகுதிகள மந்தமாக்கி, அதே என்டர்டெயின்மென்ட் விஷயங்கள பல மடங்கு அ நம்மள பார்க்க தூண்டுது. அ இதனால பலர் வந்து என்ன பண்றாங்க, இந்த டிஜிட்டல் பிளஷருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அடிமையாயிடுறாங்க, அவங்கள அறியாமலே. இந்த சமயத்தில துருவங்களில் பயணிப்பதை அ தவிர்ப்பது எப்படின்ற என்னோட தலைப்பில அ நான் போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோவ பார்த்தா, இத பத்தின கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அ லிங்க்கு நான் ஷேர் பண்றேன்.
இந்த டிஜிட்டல் அடிக்ஷனுக்கும் நம்மோட கவனம், அப்புறம் ஞாபகம் இதுக்கெல்லாம் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா திரை ஊடகங்கள் வந்து மாறி மாறி வந்து நம்மளோட கவனத்த சிதறடிக்குது. இதனால அ ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துறதுக்கும், அ படைப்பாற்றல்ன்னு சொல்லக்கூடிய அந்த கிரியேட்டிவிட்டியோட சிந்திக்கிற அ திறமை குறைஞ்சு போய் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்.
அதிகப்படியான திரை நேரம் நம்ம தூக்கத்தை எப்படி பாதிக்குது?
திரைகள்ல இருந்து வர அந்த நீல வெளிச்சம் தூக்கத்த தூண்டுற மெலட்டோனின் அதனோட சுரப்ப வந்து தடுக்கிறதுனால, நம்மோட தொடர்ச்சியான தூக்கம் தடப்படுது. நமக்கு தேவைப்படுற குறைஞ்சபட்ச ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் அந்த தூக்கம் இல்லன்னு சொல்லும்போது, நாம வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கும், அப்புறம் நிலையற்ற ஒரு மனோபாவத்துக்கும் தள்ளப்படுறோம். இதனால அ நம்மோட அந்த ஆக்கத்திறன், அதாவது புரொடக்டிவிட்டி அ ரொம்ப பாதிக்கப்படுது.
இதனால குழந்தைகளுக்கும், டீனேஜர்களுக்கும் எந்த விதமான எதிர்மறை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
அதிகமா திரைக்காட்சிகள்ல நம்ம நேரம் சொல்றப்போ, அ இந்த வகையானவர்களுக்கு ஏற்படக்கூடிய அ பிரச்சனைகள் என்னன்னா, அ படிக்கிற திறன் அது குறைஞ்சு போயிடும். அப்புறம் கவனக்குறைவு, அப்புறம் பிறரோட துன்பத்த உணரக்கூடிய ஒரு தன்மை, அதாவது எம்பத்தின்னு சொல்றோம் இல்லையா? அது இதெல்லாம் இல்லாதது. ஏன் மூளையோட வளர்ச்சி கூட பாதிக்கப்படுறதா ஆராய்ச்சி சொல்லுது. ஏடிஹெச்டின்னு சொல்லப்படுற கவனக்குறைவு அதிவேகத்தன்மை கோளாறு வர்றதுக்கும் கூட இது ஒரு காரணம்னு சொல்லப்படுது.
அ சரிங்க சார். இப்ப நம்ப ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். டிஜிட்டல் ஸ்க்ரீன் பார்க்கறதுன்றது இந்த காலகட்டத்தில அது எந்த வயசுக்காரங்களா இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒண்ணுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா, நம்மளோட அன்றாட குறிக்கோளையும், நோக்கத்தையும் சமரசம், அதாவது காம்ப்ரமைஸ் பண்ணாம, இந்த அதிதீவிரமான திரைக்காட்சி நேரத்த பிராக்டிகலா எப்படி டீல் பண்றது?
அ முதல்ல அடிப்படையான பொதுவான சில விஷயங்கள பத்தி தெரிஞ்சதுக்கப்புறம், அ பிராக்டிகலா குறிப்பிட்ட நடைமுறை வழிகள பத்தி பார்க்கலாம். அ நீங்க கேட்ட கேள்வியில இருந்த முக்கியமான ஒரு விஷயத்திலிருந்து தொடங்கலாம். அதாவது அ குறிக்கோளையும், நோக்கத்தையும் சமரசம், அதாவது காம்ப்ரமைஸ் செய்யாம எப்படி இத டீல் பண்றதுன்னு நீங்க கேட்டீங்க. அ நம்மோட தினசரி குறிக்கோளையும், நோக்கத்தையும் நினச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை நம்ம பயணத்த தொடர்ந்தாவே போதும். இத அடைய எது குறுக்க வந்தாலும் நம்ம அத தவிர்க்கணுன்ற அந்த விழிப்புணர்வு இருந்தாவே போதும். அப்போ இந்த டிஜிட்டல் அடிக்ஷன்ற பத்தி அந்த புரிதல் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அந்த சிந்தனைக்கு எதிர் அந்த சிந்தனைக்கு ஏற்றாப்புல நம்ம நடவடிக்கை அமைஞ்சிரும். அ கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா, அதிகப்படியா நம்ம டி டிஜிட்டல் ஸ்க்ரீன்ல செலவிடுற நேரம் எங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது பல பேருக்கு அ என்டர்டெயின்மென்ட், அப்புறம் சோஷியல் மீடியா ரீல்ஸு அ இதுவா தான் இருக்க முடியும்.
இந்த டிஜிட்டல் டிடாக்ஸ்ன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன?
டிஜிட்டல் டிடாக்ஸ் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அ ஃபோன், லேப்டாப், அ டேப்லெட், அப்புறம் சோஷியல் மீடியா எல்லாத்துலருந்து ஓய்வு எடுக்கிற ஒரு முயற்சி தான். அதாவது ஸ்க்ரீனுக்கு பாய் பாய் சொல்லிட்டு, நிஜ வாழ்க்கைய ஃபேஸ் பண்றது தான்.
இத பத்தி இன்னும் கூட கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்ல முடியுமா?
அ இது நம்ம வந்து அ ஃபோன ஏரோப்ளேன் அ மோட்ல அ வைக்கிற மாதிரி தான். பல வழிகள்ல இந்த பழக்கத்த வந்து கையாளலாம். உதாரணமா, அ சில குறிப்பிட்ட நேரங்கள்ல ஃபோன வந்து ஸ்விட்ச் ஆஃப் செய்றது. அ எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, சாப்பிட்றப்போ, அப்புறம் உடற்பயிற்சி செய்றப்போ, தூங்குறப்போ, அ புத்தகம் படிக்கிறப்போ, குழந்தைகள் கூட விளையாடுறப்போ, அ ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கப்போ, இந்த மாதிரி நேரங்கள்ல. அ திரைக்காட்சி நேரத்த கவனிச்சு ட்ராக் பண்ற அ நெறைய ஆப்ஸுங்கலாம் இருக்குங்க. அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணலாம். அ வீடு முழுக்க இல்லாம, அ உதாரணத்துக்கு வந்து பெட்ரூம், கிச்சன் இங்கெல்லாம் மட்டும் டிஜிட்டல் இல்லாத பகுதிகளா நீங்க மாத்திக்கலாம். அ அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னால, அ ஒரு நிமிஷம் உங்களுக்கு தேவையான்னு யோசிக்கலாம். அப்படி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கூட, அவங்ககிட்ட இருந்து ஒரு அவசரமான செய்தி நீங்க எதிர்பார்க்கலன்னா, எப்பவுமே மியூட்ல வச்சுக்கலாம். தேவைப்படும்போது பார்த்துக்கலாம். அப்புறம் Facebook, Instagram, Twitter இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அப்புறம் தேவையில்லாத ஆப்ஸ் வந்து அ அ மாசத்துக்கு ஒரு தடவையாவது கவனிச்சு அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம். அ குறிப்பிட்ட யூடியூப் சப்ஸ்கிரிப்ஷன் செய்யப்பட்ட காணொளிகளுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் செட்டப் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம், டியூ அப்புறம் யூடியூப் ஷார்ட்கட்ஸு இதெல்லாம் ஹோம் ஸ்க்ரீன்ல இருந்தா டெலீட் பண்ணலாம். இல்ல ஹைடும் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்க்ரீன் டைம்னு நம்ம சொல்றது வந்து நேரத்த மட்டும் இல்லாம, நம்மளோட கண் அ ஃபோக்கஸ் பண்றது தானே. அதிக நேரம் ஸ்க்ரீன் டைம்ல நம்ம அ பார்த்துட்டே இருந்தோம்னா, கண்ணுக்கும் கேடு, அ மனதுக்கும் கேடு. மைண்ட கூட மந்தமாக்கிடும். அதாவது பேசிவ் ஆயிடும். அப்புறம் ஸ்க்ரீன்ல இருக்கிற எல்லா நிறங்களும் ஆ இல்லாம அ பிளாக் அண்ட் ஒயிட் மட்டுமே தெரியிற மாதிரி அ கிரே ஸ்கேல் மோட்ல செட்டிங்ல ஆன் பண்ணி வைக்கலாம். அ இன்னொரு விஷயம், இந்த இருபது, இருபது, இருபதுன்ற ரூல ஃபாலோ பண்ணலாம். அதாவது ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்க்ரீன்ல இருந்து கண்கள நகர்த்தி இருபது அடி தூரத்தில இருக்கிற எதையாவது இருபது செகண்ட் பார்க்கறது. அ நான் வந்து சில நேரத்தில அ லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, அ ஏதாவது ஃபோன் கால் வரலாம். அ அந்த நேரத்தில நான் என்ன பண்ணுவேன்னா, உடனே எழுந்து போய் ஃபோன் அட்டெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஸ்க்ரீனுக்கு வருவேன். அ இதனால வந்து நம்ப தேவையில்லாம நம்ம ஸ்க்ரீன பார்க்க வேண்டிய அந்த அந்த அவசியம் இருக்காது. அப்புறம் சில நேர்காணல் வீடியோ நான் பார்க்க பார்க்காம கேட்கறது மட்டும் தான் செய்வேன். நீங்க பார்த்தீங்கன்னா, என்னோட பெரும்பாலான பதிவுகள் வந்து அ ஒலி வடிவமா தான் இருக்கும். ஆ விஷுவல் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கன்டென்ட்டுக்கு ஒரு வேல்யூ சேர்க்காம, அதாவது சேர்த்தா தான் அ நான் வந்து வீடியோ அ வீடியோவே போஸ்ட் பண்ணுவேன். அ நீங்க ஒரு யூடியூப் பெரியரா இருந்தா மாதம் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே கட்டி, அ ஃபேமிலி அ பிரீமியம் பேக்குக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இதில வந்து நெறைய உபயோகம் இருக்குங்க. இத அஞ்சு பேர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு பார்க்கணும்னு தோன்ற வீடியோக்கள டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் நடுவுல நிறுத்தின வீடியோக்கள அதே இடத்துல இருந்து தொடர்ந்து பார்க்கலாம். முக்கியமா இந்த அட்வர்டைஸ்மென்ட் இல்லாம வீடியோலாம் பார்க்கலாம். உங்களுக்கு நேரம் கண்டிப்பா மிச்சமாகும். அ இதையெல்லாம் நம்ம வந்து விழிப்புணர்வோட இருந்து அ புரிஞ்சுகிட்டு அ கான்ஷியஸா அப்புறம் ஒரு கமிட்மெண்ட்டோட அ நடந்துக்கிட்டோம்னா, பல அ டிஜிட்டல் ஸ்க்ரீன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள அ ரொம்பவே குறைக்கலாம்.
இந்த வழிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டமானது ஒண்ணும் இல்ல. ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒரு கமிட்மெண்ட் இல்லன்னா, நாம தவறான பாதையில தொடர்ந்து போயிட்டே தான் இருப்போம்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் சார், நேர நிர்வாகம், அதாவது சரியா டைம் மேனேஜ் பண்ற ந திறமைய நம்ம வளர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த நெ விஷயத்துல ரொம்ப உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா. அ நேர நிர்வாகத்துக்கு நெறைய வழிகள் இருக்குமா. அ குறிப்பா நான் பல வருஷங்களா யூஸ் பண்ற ஒரு மாடல். அது என்னன்னா, அ முன்னாள் அ அமெரிக்க பிரசிடென்ட் ஐசனோவர் அ அவரால பாப்புலரான ஒரு டெக்னிக். இத பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, அ நம்மளோட டாஸ்க்க வந்து அ ஒரு நாலு வித நாலு வகையா பிரிக்கிறது தான். முதல்ல நாம பிரையாரிட்டைஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, ஒ எந்த ஒரு டாஸ்க்கா இருந்தாலும் அது அவசரமானதும், முக்கியமானதும் தானா? அப்படின்றது தான். அதாவது அர்ஜென்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட். அ இந்த டாஸ்க்கெல்லாம் முதல்ல பண்ணிடணும். அப்புறம் அர்ஜென்ட் பட் not important. அடுத்தது not urgent but important. And கடைசியா not urgent not important. இந்த மாதிரி டாஸ்க்லாம் நீங்க தள்ளி போடுறது தான் பெட்டர். எப்போ வேணாலும் அ நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப பண்ணிக்கலாம். இப்படி நம்ம தினசரி டாஸ்க் எல்லாம் ப்ர ப்ரையாரிட்டைஸ் பண்றப்போ, அ நமக்கே தெரியும் எப்பப்போ, அப்புறம் எவ்வளோ நேரம் சோஷியல் மீடியால நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும்னு.
சரிங்க சார். டிஜிட்டல் டிடாக்ஸ் பத்தி நிறைய விஷயம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்க சேனல் நண்பர்களுக்கு இந்த ஒலிப்பதிவு கண்டிப்பா ரொ- ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தலைப்புல மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அ கடைசியா நேயர்களுக்கு ஒரு செய்தி. அ டிஜிட்டல் டிடாக்ஸ் பத்தி நம்ம பேசுறப்போ, அ அது வந்து தொழில்நுட்பத்துக்கு, அதாவது டெக்னாலஜிக்கு எதிரான ஒரு கருத்து இல்லைங்க. அ திரைக்காட்சியை முறையாகவும், கவனமாகவும் நம்ம பயன்படுத்தி, நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அ முன்னேறுறது அ நம்ம கையில தாங்களே இருக்கு. அதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு அ கண்டிப்பா உதவும் நான் நம்புறேன். அ அ நான் பேசின விஷயத்த தவிர, அ நீங்க வேற ஏதாவது அ விஷயங்கள் நீங்க பயன்படுத்தியிருந்தீங்கன்னா, இல்ல நீங்க புதுசா ஏதாவது அ அ தோணி தோணுச்சுன்னா, நீங்க அந்த கமெண்ட்ல சொல்லலாம். அ நான் சொன்ன இந்த கு- குறிப்புகள வந்து முயற்சி செஞ்சு, உங்களோட அனுபவங்களையும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அ என்னோட அடுத்த பதிவுல நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அதுவரை அ நன்றி, வணக்கம்.